ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டி ஆகணும் இல்லையா? கண்டிப்பா காலையிலேயே ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டை போடுறாங்க. நீ என்னத்துக்கு என்ன டேன்னு சொல்ற அப்படின்ற மாதிரி டாக்டர் டி Diwakar சொல்றாரு. நீ வந்து என்ன பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, நீ வந்து என்ன அண்ணன்னு சொல்லணும், நீ எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டிருக்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய சண்டை ஏற்படுது.
கிடையாது.
என் கண்ணை பார்த்து பேசுங்க, என் கண்ணை பார்த்து பேசுங்க, எனக்கு
ஏன் சொல்லிக்கிட்டு இருக்காப்பா? ஏன் சொல்லாத, புரியுதா? ஏன் சொல்லாதீங்க.
நம்ம பிரவீன் ராஜா போட்டு பெட்ல உட்கார வச்சு வாட்டர் மெலன் அமுக்கு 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 அமுக்குன்னு அமுக்கிட்டே இருந்தாரு. இவர் நடுவுல நின்னுட்டு எல்லாருக்கிட்டயும் சண்டை போட்டாருங்க.
யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க? இல்ல ஜெனரலா சொல்றேன். யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
பொங்குது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லும் போது எல்லாரும் அறக்க பறக்க ஓடுறாங்க.
பொங்குதே பொங்குதே.
போட்டு போட்டு போட்டு.
வாட்டர்மெலன் Diwakar க்கு நான் எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த இடத்துல பதிவு பண்றாங்க.
என்னோட ஓகே ஓகே இல்லப்பா சொல்ல விடுங்க.
இல்ல, அவங்கள பேச விடுங்க.
அதை நீங்க ஓகேன்னா சொல்லவே கூடாது.
நீங்க எதுக்கு வந்து நடுவுல ஸ்டாப் பண்றீங்க?
நீங்க போய் பேசுங்க. சொல்லுங்க.
காரணம்.
ஆமா ஆமா ஆமா.
நான் வந்து வாட்டர்மெலன் அண்ணாவை சொல்கிறேன். ஏன்னா இருக்கிற எல்லாருமே தப்பு, நான் மட்டும்தான் சரின்னு சொல்கிறாங்க.
ஆனா நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க பிக் பாஸ்ல. அவங்கள பத்தி ஒரு Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் டென்சில். டே 3 பிக் பாஸ்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து என்னதான் நடக்கல இந்த பிக் பாஸ்ல அப்படின்ற மாதிரிதான் இருக்குங்க. என்னென்னமோ நடக்குது, என்னென்னமோ ஆகுது அப்படின்ற மாதிரி டே 3ல இவ்வளவு சண்டையா? டே 1 டே 2 டே 3 தான் மாறி இருக்கு, அதுக்குள்ள இவ்வளவு சண்டை போட்டுட்டே இருக்காங்க இந்த பிக் பாஸ்ல அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மீம்ல, டெம்ப்ளேட்ஸ்ல எல்லா இடத்துலயும் இவங்களை பத்தி வதந்திகளா பேசிட்டே இருக்காங்க. மார்னிங் ஏஞ்ச உடனே ஒரு அபாய சங்கு. இந்த அபாய சங்கு எங்கிருந்து வருது அப்படின்னா 108 ஏதாச்சும் உள்ள விட்டுட்டாங்களா, 108 ஆம்புலன்ஸ் அப்படின்னு பார்த்தா இந்த அபாய சங்கை விட்டதே பிக் பாஸ் தான். எல்லாரும் அப்படியே தூங்கிட்டே இருக்காங்க. தூங்கிட்டு ஐயோ நம்ம வேலை செய்ய முடியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கே, இந்த மூணாவது நாளே நம்ம எப்படி தாண்ட போறோம் அப்படின்ற மாதிரி இந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு அபாய சங்க பிக் பாஸ் விடுறாரு. விட்ட உடனே எல்லாரும் அறக்க பறக்க அப்படி ஏஞ்சிக்கிறாங்க. ஆனா அந்த சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்காங்க பாருங்க, ஏதோ ஹயாத் ஹோட்டல்லையோ இல்ல பார்க் ஹோட்டல்லையோ ரூம் போட்டு தங்குற மாதிரி அப்படியே ஜாலியா படுத்துன்னு இருக்காங்க. அவங்களும் போய் ஏஞ்சி டான்ஸ் ஆடுறாங்க. ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டி ஆகணும் இல்லையா? கண்டிப்பா காலையிலேயே ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டை போடுறாங்க. எல்லாரும் இப்படி அப்படி அப்படி அப்படின்ற மாதிரி கையை நீட்டுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. ஆனா யாருக்குமே டான்ஸ் வரல. ஆனா கெமி ஒரு லெவலுக்கு டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
விட்டு விட்டு கழுத்துக்குள்ள உசார் பத்திரிமா.
பிரவீன்காந்த் கேப் போட்டு வந்தாரு, இவர் ஒரு மேஜிக் மேனா, இவர் ஒரு கரிகாலன் சர்க்கஸ்க்கு வந்த மாதிரியே இருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா இவர் மிகப்பெரிய டைரக்டர் அப்படின்ற மாதிரி அவரே பதிவு வச்சிட்டாரு. ஏன்னா சோனியா சோனியா அப்படின்ற மாதிரி பாட்டு பாடிட்டே இருந்தாரு. ஆனா இப்ப பிரவீன்காந்தோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா டல் ஆயிட்டு இருக்கு. லோ பேட்டரி டவுன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அவரோட ஸ்ட்ராட்டஜியும் கம்மியாகுது, அவரோட வாக்கிங் ஸ்டைலும் கம்மியாகுது, அவரோட பேச்சும் கம்மியாகுது, அவரோட மூச்சும் கம்மியாகுது அப்படின்ற மாதிரி இருக்கான். இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் பிரவீன்காந்த் தாக்கு பிடிக்க போறாருன்னு எனக்கு தெரியல. அடிச்சாம் பாடுற அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி ரூமுக்குள்ள ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிக்கிறான். அந்த ஆர்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆக்டிவிட்டி ரூம்ல இருந்து ஒரு ஆக்டிவிட்டி லிஸ்டா கொடுக்குறாரு பிக் பாஸ். என்ன பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி, என்னடா ஒரு காரசாரம் இல்லாம பிக் பாஸ் போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி எல்லாம் கண்டஸ்டன்டா உட்காந்துட்டு இருக்க, உங்களை எல்லாரையும் நான் ஃபயர் பண்ணி விடுவேன்டா, பத்திக்கிச்சே ஒரு ராட்சச திரி அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ராட்சச திரிய பிக் பாஸ் வந்து ஏத்தி விடுறாரு. ஆக்டிவிட்டி லிஸ்ட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆக்டிவிட்டி லிஸ்ட்டை கொடுக்கும்போது யாரெல்லாம் பிக் பாஸ் விட்டு வெளியே போவாங்க, யாரெல்லாம் அந்த பிக் பாஸ்ல வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி எல்லா கண்டஸ்டன்ட் கிட்டயும் சொல்றாங்கங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல யாரு இந்த வீட்டை விட்டு வெளியேற போறாங்க அப்படின்னு ஒருத்தரையும்.
இப்பதாங்க இந்த கதையிலேயே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்க போகுது. ஏன்னா எல்லாரோட வன்மத்தை கக்கி ஆகணும் இல்லையா அந்த டைம்ல அப்படின்ற மாதிரி எல்லா கண்டஸ்டன்ட்டும் வந்து வந்து நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு ஒருத்தர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மோஸ்டா என்ன பண்றாங்கன்னா நம்ம பிரவீன்காந்த் சாரே போட்டு தாக்குறாங்க. பிரவீன்காந்த் அவர்கள் வந்து வெளியே போயிடுவாரு, இவர் வந்து ஜெயிச்சுட்டே இருப்பாரு, பிரவீன்காந்த் வந்து வெளியே போயிடுவாரு, வெளியே போயிடுவாருன்னு ஒரு ஒரு கண்டஸ்டண்டா சொல்லிட்டே இருக்காங்க.
யார் எலிமினேட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்னா Praveen Gandhi என்ன தான் நான் சொல்கிறேன்.
அடுத்ததான் வந்து சபரீஷ் தான் ஜெயிப்பாரு, சபரீஷ் தான் ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொன்ன மாதிரி ஆட்டு மந்தை எப்படி போயிட்டு ஒரு கிணறுல விழுமோ அதே மாதிரி எல்லா ஆட்டு மந்தையும் போய் ஒரு ஒரு லைன்ல ஒரு ஒரு லைனா போய் அந்த கிணறுலயே விழுது. எல்லாரும் சபரீஷ் ஜெயிப்பாங்க, சபரீஷ் தான் கண்டிப்பா வின்னரா இருப்பாரு. அவர் ஒரு ரொம்ப டெடிகேட்டடான பர்சனா இருக்காரு. அவர் தண்ணி பிடிக்கிறதுல இருந்து, அவர் பேசுறதுல இருந்து, அவர் பழகிறதுல இருந்து சபரீஷ் ரொம்ப ரொம்ப நல்ல பர்சன், ரொம்ப ரொம்ப கியூட், ரொம்ப ரொம்ப ஹாட் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க.
யார் வின்னர்னா சபரி. நார்மலாக அவர் அவராக இருக்கிறதையும் தவிர என்டர்டைனிங்காக இருக்கு.
ஆனா நடுவுல வந்த கானா வினோத் என்ன சொல்றாருன்னா, சபரிஷ் ஏன்பா ஜெயிப்பாரு, சபரிஷ் தான் தோக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா நீங்க எல்லாருமே ஆட்டு மந்தையில இருக்கிற மாதிரி சபரிஷ் ஜெயிப்பாரு ஜெயிப்பாருன்னு சொல்றீங்க, நான் சொல்றேன் சபரிஷ் தான் கண்டிப்பா தோப்பாரு, பிரவீன்காந்த் தான் ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி என்னென்னவோ சொல்றாரு. ஆனா இதெல்லாம் நம்ப முடியுமான்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் சொல்லுவாங்க சபரிஷ் ஜெயிப்பாரு, அவரு ஜெயிப்பாரு, இவரு ஜெயிப்பாரு. மேபி இந்த ஃபேவரிசம் வந்து உருவாகிறதுக்கான நாட்கள் இன்னொன்னு இருக்கு. ஆனா மூணாவது நாட்கள்லயே ஃபேவரிசமா?
வின்னர் ஸ்டேஜில் வந்து கப்பு அவர் எடுப்பார்னு நினைக்கிறேன். இன்னும் கேமில் வந்து அவர் Praveen Gandhi சார்.
ஆனா ஒரு ஒரு கண்டஸ்டன்டா பேச சொல்ல நடு நடுவுல பேசுறாங்க. Kamarudin வந்து பேசுறாரு, இந்த மாதிரி வாட்டர்மெலன் Diwakar தான் வந்து எலிமினேட் ஆக போறாரு அப்படின்ற மாதிரி. ரெண்டு பேருக்கும் முன்னாடி இருந்தே முட்டிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரவீன் ராஜா போட்டு பெட்ல உட்கார வச்சு வாட்டர்மெலன் அமுக்கு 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 அமுக்குன்னு அமுக்கிட்டே இருந்தாரு.
சொல்கிறேன், ஆனால் ஒரு ரொம்ப எமர்ஜென்சினா அப்படின்றப்போ, இருப்பா எல்லாம் சாப்பிட்டு இது பண்ணிக்கலாம்.
அந்த அமுக்குன்ற பார்த்த கமருதீனுக்கு ஒரு காண்டாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கமருதீனுக்கு முதுகு பிடிச்சிருச்சான். அந்த முதுகு பிடிக்க சொல்ல, ஏன் முதுக நீங்க அமுக்கலையே, நீங்க ஏன் பிரவீன் ராஜோட முதுக மட்டும் அமுக்குறீங்க அப்படின்ற மாதிரி Kamarudin கேக்குறாரு. Kamarudin என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து பார்ஷியாலிட்டி பாக்குறாருங்க, என்கிட்ட சண்டை போட்டாரு, என்கிட்ட சண்டை போட்டதுனால என்ன பண்றாருன்னா Diwakar என்கிட்ட பேச மாட்டிருக்காரு, ஒரு உதவிங்க, எனக்கு உடம்பு முடியாம இருக்கு, எனக்கு வந்து அமுக்கு அமுக்குன்னு அமுக்க மாட்டிருக்காரு, ஆனா பிரவீன் ராஜுக்கு மட்டும் இவர் அமுக்குறாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. பிரவீன் ராஜும் வாட்டர் மெலனும் ஒரு சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. ஆனா இவங்க எப்படிதான் சேர்ந்தாங்கன்னு எனக்கே தெரியல. ஆனா டெய்லி பிசியோதெரபி கிளாஸ் போயிட்டே இருக்குங்க. நான் வன்மையா கண்டிக்கிறேன், இது பிக் பாஸா இல்ல இது பிசியோதெரபி கிளாஸா? அவர் வந்து டென்டிஸ்ட்ன்றாரு, நான் ஒரு டாக்டர்ன்றாரு. மெடிக்கல் டேர்ம் உங்களுக்கு என்ன தெரியும்? மெடிக்கல் டேர்ம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது இங்க மெடிக்கல்ஸ் பத்தி தெரியுமா? எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி Diwakar சொல்லிட்டே இருக்காரு. ஆனா சில பேர் வராங்க, என் ஃப்ரெண்டோட டாக்டர், என் ஃப்ரெண்டு ஒரு டாக்டர், என் அப்பா ஒரு டாக்டர், நீங்க எப்படி பேசலாம், முதல்ல physiotherapy is not a doctor அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. ஆனா Diwakar அதெல்லாம் கேட்கறல. I am doctor T Diwakar, உங்களுக்கு தெரியுமா நான் எவ்வளவு பேருக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன், எவ்வளவு பேருக்கு சிகிச்சை பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி Diwakar கேட்டுட்டே இருக்காரு. ஆனா எல்லாரும் வந்து அவரை பார்த்துட்டே இருக்காங்க, அவர் பேசுறத வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. டெய்லிங்க எப்ப பார்த்தாலும் சண்டை. உள்ள போனதுல இருந்து ஒத்தே ஆளு அவ்வளவு பெரிய குரூப்ல ஒரே ஆளா நின்னு சிங்கம் சிங்களா தானே வரும், பண்ணீங்க தான் கூட்டமா வரும் அப்படின்ற மாதிரி இவர் நடுவுல நின்றுட்டு எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுறாருங்க. யார் வந்தாலும் சரி, நீ உடம்பு வச்சிருந்தாலும் சரி, நீ ஹைட்டா இருந்தாலும் சரி, நீ வெயிட்டா இருந்தாலும் சரி, நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன். Because I am watermelon star doctor T Diwakar இல்லையா? உடனே விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட கேக்குறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் பாத்தீங்கன்னா ஒரு சைட்ல அப்படியே சைலண்டாவே இருக்காருங்க. எதுக்கு வந்தோடனே தெரியல. உடம்பு திருப்பி அவருக்கு ஏறிடும்னு நினைக்கிறேன். அவரை வந்து ரொம்ப ஒல்லியா பார்த்தோம் ஸ்டார்டிங்லாம் வந்து காமெடி பண்ண சொல்ல, நிறைய ஸ்டாண்ட் அப் காமெடி சொல்லலாம். இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டிருக்காரு. இன்னும் பிக் பாஸ் உள்ள வந்திருக்காரு. கண்டிப்பா அது உடல் கம்மி பண்ண தான் வந்திருப்பாரு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கேம் விளையாடுற மாதிரியே தெரியலங்க. சைலண்டா ஏதோ ஒரு ஓரத்துல வந்திருக்கேன் நான் உக்காந்துட்டு, இந்த பிதா மகன் ஒரு மீம் வரும், அந்த மாதிரி தான அப்படின்ற மாதிரி ஒரே இடத்துல உக்காந்துட்டு இருக்காரு. இவர் தான நான அப்படியே பாட்டு பாடிட்டு இல்ல வந்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடுவாருன்னு நான் நினைக்கிறேன் விக்கல்ஸ் விக்ரம். ஆனா இல்ல ஒரு கேம் போக போக ஸ்ட்ராட்டஜி கேம் ஆடுவாரா, இல்ல வந்து ஒரு 5வது நாள் இல்ல 10வது நாளுக்கு அப்புறம் ஒரு நாமினேஷனுக்கு அப்புறம் ஒரு கேம் விளையாடுவாரானே தெரியல. ஆனா நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க பிக் பாஸ்ல. அவங்கள பத்தி ஒரு ஒருத்தரா பட்டியெல்லாம் சொல்றேன் கேளுங்க.
நான் திரும்ப ரொம்ப இந்த
வாட்டர்மெலன் யாரை பத்தி பிரைஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச பாருவை தான். எப்பவுமே பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஏன்னா பாரு வந்து வாட்டர்மெலன் சண்டையில இருந்தா கூட வந்து நைஸா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்க கூட அப்படின்ற மாதிரி பார்வதிய ஒரு வின்னர் ஆவாங்க, அவங்க கண்டிப்பா வின்னர் ஆவாங்க, ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து வாட்டர்மெலன் குறிப்பிடுறாரு. அப்ப பார்வதியோட ஃபேஸ்ல ஒரு பிளஷ்ஷை பாக்குற மாதிரி இருக்கு. அவங்க ஆல்ரெடி கொஞ்சம் கியூட்டா தான் இருப்பாங்க. இன்னும் அவங்க சிரிச்சாங்கன்னா இன்னும் கியூட்டா ஹாட்டா இருப்பாங்க, நல்லாவே தெரியும். ஆனா பாரு என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு அவரை பேச விடுங்க, நீங்க எல்லாருமே பேசுறீங்க, எல்லாரும் பத்தி தானே சொன்னாங்க அப்படின்ற மாதிரி பாரு எல்லாருமே கோவப்படுறாங்க. வாட்டர்மெலன் Diwakar க்கு நான் எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த இடத்துல பதிவு பண்றாங்க.
என்னோட ஓகே இல்லப்பா சொல்ல
ஓகே, முடிஞ்சிச்சு.
இல்ல, அவங்கள பேச விடுங்க.
விடுங்க, அதை நீங்க ஓகேன்னா சொல்லவே கூடாது.
நீங்க எதுக்கு வந்து நடுவுல ஸ்டாப் பண்றீங்க?
நீங்க போய் பேசுங்க.
காரணம் சொல்லுங்க. சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து சபரி தான் ஜெயிப்பாரு, சபரி தான் ஜெயிப்பாரு, நீங்க பாருங்க நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் கோஷம் கட்டிட்டே இருக்காங்க. ஆனா சபரி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா சின்சியாரிட்டி சிகாம்பரமா இருக்காரு. ஏன்னா அந்த தண்ணி ட்ரம் இருக்குங்க, அந்த ட்ரம்ல தண்ணி பிடிக்கிறதுன்ற சாதாரண விஷயம் இல்ல. அப்படி தள்ளுறாரு போயிட்டு, ஏய் யாரா நீங்க பக்கத்துலயே வராதீங்கடா, நான் தானே தண்ணி பிடிப்பேன், நீங்க யாரா அப்படின்ற மாதிரி போயிட்டு ட்ரம்மை தள்ளிட்டு அந்த தண்ணியை பிடிக்கிறதுல முதல் ஆளா இருக்காரு சபரி அப்படின்னு.
ஓ கடவுளே,
It's okay, it's okay.
ஆன்ல தான் இருக்கு.
ஆனா பிக் பாஸ் கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குங்க. நீங்க எல்லாருமே கேம் பிளே பண்றீங்க, நான் உங்களுக்காக ஒரு கேம் பிளே பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் என்ன பண்றாங்க, எப்பெல்லாம் அந்த வீட்டுல சண்டைகள் நடக்குதோ இல்ல மண்டைகள் உடையுதோ அந்த டைம்ல தான் பார்த்து பிக் பாஸ் பம்ப் செட்ல தண்ணி விடுற மாதிரி கரெக்டா தண்ணியை விடுறாரு. டேய் நீங்க எல்லாம் சண்டை போட்டுட்டா இருக்கீங்க, இப்ப விடுறேன்னா மோட்டர் ஆன் பண்றா ஏகாம்பரம் அப்படின்ற மாதிரி மோட்டர் ஆன் பண்றாரு. ஆன் பண்ண உடனே எல்லாம் ஹவுஸ் மேட்ஸ், ஏ தண்ணி விட்டாங்கடா தண்ணி விட்டாங்கடா, ஓடுறா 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 அப்படின்ற மாதிரி, ஓடுறா ராமா அப்படின்ற மாதிரி போயிட்டு அந்த ட்ரம்மை தள்ளிட்டு எல்லாரும் தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுல இருந்து அப்படியே சண்டை பிரேக் டவுன் ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ரிலாக்ஸ் ஆகி எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
இதுக்கு மேல என்னால பேச முடியாது. நான் விலகி போறேன்.
இதுல ஒரு உலக அழகி இருக்காங்க, அவங்கள பத்தி சொல்லி ஆகணும். வியானாக்கு எப்பதான் ஃப்ரேம் வச்சாலும் அவங்க வந்து நான் ரொம்ப அழகி, நான் ஒரு ஃபேரி டேல், நான் ஒரு ஏஞ்சல் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் குறிப்பிடுறாங்க. ஏன்னா அவங்க பேசும்போதே அங்க இருக்கு எங்களுக்கு தண்ணி ரொம்ப பிடிக்கிறாங்கோ, நீங்க எப்படி இருக்கீங்கோ, நல்லா இருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தான் பேசுறாங்க. எனக்கு அவங்க பேசும் போதெல்லாம் நமிதா பேசுற மாதிரியே இருக்கும். ஏன்னா மச்சான்ஸ் எப்படி இருக்கீங்கோ அப்படின்ற மாதிரி தான் நமிதா பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தமிழ் தெரியாது. ஆனா வியானாக்கு தமிழ் தெரியுமே. ஆனா நீ ஏமா நீ இங்கிலீஷ்லயே பேசிட்டு இருக்க Viyana அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. ஆனா அவங்க ஒரு பூக்கி அப்படின்ற மாதிரி அவங்களே நினைச்சுக்கிறாங்க.
நான் ஓகே, நான் வந்து Praveen Gandhi அவங்க போவாங்கன்னு நினைக்கிறேன். Because அவங்க வந்து குவைட்டாக இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது.
இந்த பூக்கி இன்னும் எவ்வளவு நாளைக்கு தாக்கு பிடிக்க போகுது அப்படின்னு தெரியல. கோயம்பேடு மார்க்கெட்ல பூசணிக்காக வந்த மாதிரி இருந்துட்டு நீங்க எல்லாம் வந்து பூக்கியா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல சில நெட்டிசன்களை வந்து ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கானா வினோத் பாட்டே பாட மாட்டிருக்காருங்க. ஒரு குச்சி ஒரு குல்ஃபி அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்ல பாட்டு பண்ணாரு. என்னங்க இவர் பாட்டே பாட மாட்டிருக்காரு, எல்லாரும் வாயும் பாத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா நல்ல கேம் ஆடுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஒன் சைட்ல அவர் வந்து சில விஷயங்கள் வந்து கரெக்டா குறிப்பிடுறாரு. ஏன்னா வந்து இந்த சபரி விஷயத்துல வந்து இந்த எலிமினேஷன்ன்ற மாதிரி சொல்லி எல்லாரும் பேர் பேசினாங்க. சபரி வந்து அவுட் ஆவாரு, சபரி வந்து தோத்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது வந்து கானா வினோத் வந்து தனியா நின்று நான் கண்டிப்பா சொல்றேன் சபரி தோத்துருவாரு, நான் ஒரு டஃப் கண்டஸ்டண்டா கண்டிப்பா இருப்பேன் அப்படின்ற மாதிரி கானா வினோத் குறிப்பிடுறாரு. அவரோட நேர்மை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து குறிப்பிடுறாரு, என்னன்னு பாத்தீங்கன்னா நான் இந்த கேமுக்கு எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியல, நான் வந்து அவார்டுக்காக இந்த கேமுக்கு வரல, என்னோட நேம் சேஞ்ச் பண்றதுக்காக தான் இந்த கேமுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. கண்டிப்பா அவர் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். எஸ், கலையரசன் தான் அந்த மாதிரி சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா நான் அவார்டுக்காக வரல, நான் இங்க வந்து என் நேம் சேஞ்ச் பண்ணதான் வந்திருக்கேன் அப்படின்னாரு.
எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம், என்னோட நேம் சேஞ்ச் பண்ணணும்.
நேம் சேஞ்ச் பண்ணா ஜோசியர் கிட்ட போங்க, இல்ல ஜோதிடர் கிட்ட போங்க, நீங்க என்னத்துக்கு ஏன் பிக் பாஸ்குள்ள வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் கண்டிப்பா கேட்கணும் இல்லையா? கண்டிப்பா கேட்போம். ஆனா வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட லைஃப் ஸ்டைலை மாத்த போறது கண்டிப்பா பிக் பாஸ் தான், இந்த பிக் பாஸ் உள்ள இருக்கிற ஹவுஸ் மேட்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காரு. ஆனா இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லைங்க. சும்மா வந்தோம் போனோம் நல்லா இருக்கக்கூடாது, வந்தோமா கேமை விளையாடணுமா ஜெயிச்சோமா அப்படின்ற மாதிரி இருக்கணும் இல்லையா? ஆனா கலையரசனுக்கு என்ன மேட்ச் என்ன கேம்னே அவருக்கு தெரியலங்க. பட் அவரோட ஹேர் ஸ்டைல் மட்டும் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மேல பாக்குறாரு, கீழே பாக்குறாரு, அப்படி பாக்குறாரு, இப்படி பாக்குறாரு. ஆனா கேம் விளையாடுவாரா அப்படின்றதே சந்தேகமா தான் இருக்கு. பிக் பாஸ் நீங்க பண்ண task much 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 better அப்படின்னு வந்து பிக் பாஸ் சொல்றாரு. நீங்க பண்ண டாஸ்க் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரையும் வந்து குறிப்பிடுறாரு. கண்டஸ்டன்ஸ் ஃபேஸ்ல எல்லாம் ரொம்ப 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 ஸ்மைலிங்கா இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அடடா நம்ம நிறைய பிக் பாஸ் சீசன்ஸ்ல பார்த்திருப்போம், நிறைய கண்டஸ்டன்ஸ் வந்து இந்த மாதிரி சொன்னது இல்லையே, மச் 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 பெட்டர் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னதுனால எல்லாரும் ஃபேஸ்லயும் ஒரு ஹாப்பி அண்ட் டிலைட்ஃபுல் தெரியுது.
நீங்க பண்ண டாஸ்க்கை பார்த்தேன். Much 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 better.
ஆனா பிக் பாஸ் சும்மா விட்டுருவாரா? கண்டிப்பா அந்த இடத்துல வந்து பத்த வைக்கணும் இல்லையா? பத்த வைக்கவாரு நம்ம பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி அடுத்தபடியா பத்த வைக்கிறாரு. சூப்பர் டிலக்ஸ் ரூம் இருக்குல்ல, அந்த ரூம்ல வந்து பார்க்கவே ஒரு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. நல்ல ஒரு செட்டப் அப்படின்னு சொல்லலாம். அந்த சூப்பர் டிலக்ஸ்ல தங்குறவங்க எதே ஒரு ராஜா ராணி அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து உணர்ந்துருக்காங்க. இந்த பொம்மிஸ் நைட்டிஸ் போட்டா வந்து நான் பெண்மையா உணர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நான் ஒரு ராஜா, நான் ஒரு ராணி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. விஜே பாரு என்ன பண்றாங்க, இந்த சூப்பர் டிலக்ஸ் ரூமை கிளியர் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து அவங்க அந்த ஹவுஸ் மேட்ஸ்ல ஒரு நார்மல் ரூம்ல இருக்காங்க. மேபி போக போக இந்த டாஸ்க் மாற மாற இல்ல டேஸ் மாற மாற இவங்க சூப்பர் டிலக்ஸ் ரூம் மாறலாம், அவங்க வந்து ஹவுஸ் மேட்ஸ்ல இருந்து அந்த நார்மல் ரூமுக்கு மாறலாம்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப விஜே பாரு கிளீன் பண்ணிட்டு இருக்க சொல்ல Viyana உள்ள வராங்க. நீங்க எப்படி வந்து அந்த மேட்டை வந்து தட்டி தட்டி இது பண்ணலாம், அந்த மேட்ல இருக்கிற குப்பையெல்லாம் வந்து இங்கங்க படியுது அப்படின்னு வந்து கேட்கும்போது நீ யாரு கேட்கறதுக்கு அப்படின்ற மாதிரி பாரு பார்த்து கேக்குறாங்க.
நீங்க கொடுக்குற பேசிக்கான வேலை எங்களால பண்ண முடியும், அவ்வளவுதான். நீங்க சொல்றபடிலாம் எங்களால பண்ண முடியும்.
சோ நான் இப்படிதான் பண்ணுவேன், என் வீட்டுல நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் மேட்டை தூக்கி போடுவேன், நான் இப்படிதான் பெருக்குவேன், நீ யாரு கேட்கறதுக்கு? நீ வந்து இந்த சூப்பர் டிலக்ஸ்ல இருக்க, அது மட்டும் தான், நான் கிளீன் பண்ண தான் வந்திருக்கேன், என்னால இப்படிதான் கிளீன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பாரு ஒரு விஷயத்த முன் வைக்கிறாங்க. அப்புறம் பொங்கலோ பொங்கல் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்னெல்லாம் கேப்டனை கேப்டன்னு கூப்பிடுவாங்க, இப்பெல்லாம் கேப்டன்னு கூப்பிடக்கூடாது. என்னன்னு பாத்தீங்கன்னா தலைன்னு கூப்பிடணுமா. தலை தலை நீங்க எங்க இருக்கீங்க தலை தலை, நம்மளுக்கு யாரோ மெசேஜ் அனுப்பியிருக்காங்க தலை, அந்த மாதிரி கூப்பிடணும் போல. கேப்டன்ஸ் எல்லாருமே தலையா மாறுறாங்க. அந்த தலையா மாறுறவங்க 15 வீக்ஸ் வந்து எலிமினேஷனே இல்லாம வந்து அப்படியே பிபி உள்ளவே இருக்கலாமா. என்ன ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட் இல்லையா? அடிச்சாம பாருங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த 15 வீக் யார் தான் உள்ள இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த டாஸ்கா கொடுக்குறாங்க. அந்த பால் யாரு ஸ்டவ்ல பொங்க போகுது, அந்த பொங்கி வரவங்க தான் வந்து கண்டிப்பா அந்த ஃபைனல் ரவுண்டுக்கு செலக்ட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அப்ப பொங்குதோ பொங்குது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லும் போது எல்லாரும் அறக்க பறக்க ஓடுறாங்க.
பொங்குதே பொங்குதே.
போட்டு போட்டு போட்டு.
கீழே விழுந்து அப்படியே வாரி அடிச்சு ஓடுறாரு ஒருத்தர். ஓடி போயிட்டு அந்த ஸ்டவ்ல அந்த பால் எடுத்துட்டு போய் வச்சு ஒரு 4 பேர் வைக்கிறாங்க. வச்ச உடனே அது பொங்கின உடனே அவங்க வந்து அந்த ஃபைனல் ரவுண்ட் செலக்ட் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி 4 பேர் 4 பேர் 4 பேர்ன்ற மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாரு பிக் பாஸ். யாரு கடைசியா பொங்கி வருதோ அவங்க தான் இந்த வீட்டோட தலையா இருப்பாங்க. இந்த தலையா இருக்கிறவங்க வந்து 15 வீக்ஸ் வந்து எலிமினேட்டே ஆக மாட்டாங்க, 15 வீக்ஸ் மட்டும் டிராவல் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. மேபி Diwakar வந்து தலையா வந்தா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க, அந்த வீடே ஒரு ரணகலமா கண்டிப்பா ஆகும் அப்படின்னு நான் சொல்றேன்.
15 வாரங்கள் நீடிக்கக்கூடிய வாய்ப்பு.
அந்த 15 வாரத்துல அந்த தலையா மாற போற நபர் யாரு என்ன அப்படின்ற மாதிரி கேள்விகள் உள்ள போயிட்டு இருக்கு. விஜே பாரு விளையாடுற கேம் ஃபுல்லாவே பயாஸ்டா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரே இடத்துல குற்றச்சாட்டுகள் வச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்க ஒரு உருட்டு இங்க ஒரு உருட்டு அப்படின்ற மாதிரி சுபியை கூப்பிடுறாங்க. சுபி, நம்ம சண்டை போட்டோம், இது வரைக்கும் நம்ம வந்து பிரிஞ்சிருந்தோம், இந்த 2 நாள் நம்ம 2 பேரும் சேர்ந்தே ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அக்கா நீங்க கண்டிப்பா சொல்றதை நான் கேட்கிறேன்க்கா, இதுக்கு மேல் நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு பேசுறாங்க. விஜே பாரு ஒரு புன்மருவலா அந்த சைடு அப்படியே பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ஒரு ஈவில் ஸ்மைல் அவங்க ஃபேஸ்ல இருந்து வருது. அதுல இருந்தே புரியுது இவங்க ஒரு பயாஸ்டு கேமர் அப்படின்னு சொல்ற மாதிரி. அங்க ஒரு உருட்டு இங்க ஒரு உருட்டு, எப்படிதான் பெரட்ட போறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் சுபியை வச்சு ஒரு பிரச்சனை வருதுங்க. எல்லாருமே வராங்க, ஹவுஸ்மேட்ஸ் ஒரு 4-5 பேர் வந்து நிற்கும் போது வந்து சுபி அவர்கள் வந்து சுபி கிட்ட வந்து சிரிச்சு பேசுற மாதிரி ஏதோ பேசிட்டு பாரு என்ன பண்றாங்க, அப்படியே சைட்ல சிரிக்கிறாங்க. சிரிக்கும் போது சுபி, நீங்க ஏன் அந்த மாதிரி சிரிக்கிறீங்க, நீங்க ஏன் அந்த மாதிரி பண்றீங்க, இப்பதானே வந்து பிரச்சனையை தீக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, திருப்பி அதே மாதிரி பண்ணா எப்படி, நான் உங்ககிட்ட எப்படி சேருவேன் அப்படின்னு சொல்லும்போது, அட செல்லம் அப்படியெல்லாம் இல்லடா செல்லம், நீ வா, கம் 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 here அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு இருக்காங்க பாரு. சோ ஆனா அந்த விஷயத்துல எனக்கு தெரிஞ்சு சுபி ரொம்ப ஏமாந்துட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பாரு ஒரு ஒரு இடத்துலயும் ஸ்கோர் பண்ணாலும் நல்ல கேம் விளையாடுறாங்க. பயாஸ்டான கேம் கண்டிப்பா வந்து அவங்கள ஒரு 100 டேஸ்ல 80 டேஸ் கண்டிப்பா கூட்டு போவோம். நல்ல பிளேயரா இருக்காங்க. அந்த இடத்துல சண்டை போயிட்டு இருக்குங்க. அந்த சண்டை போயிட்டு இருக்க சொல்ல வாட்டர் மெலன் என்ன பண்றாரு, கண்ணாடியை பார்த்து இப்படின்றாரு. நம்ம இவங்க இருக்காங்களா வியானாக்கு அவர் வந்து ரூட் விடுற மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Viyana என்ன பண்றாங்க, பதறடிச்சு ஓடுறாங்க. நான் ரொம்ப அழகா இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை பார்த்து அவர் சிரிக்கிறாரு. Viyana ஐயோ வாடி ஓடிடலாம் இங்க இருந்து அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் ஹவுஸ் மேட்ஸ் அங்கிருந்து ஓடுறாங்க. ஏன்னா அவர் பண்ற சேட்டைகள் எப்பவுமே நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஸ்விம்மிங் பூல்ல ரெண்டு பொண்ணு குளிச்சிட்டு இருக்காங்க. இவர் ஷர்ட் அவுத்துட்டு போயிட்டு அப்படியே உள்ள போய் ஏதோ விஜய் சேதுபதி அவர் நினைச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸ் நடத்துறது சேதானா தானே, அவரும் நினைச்சிட்டு அப்படியே நேரா உள்ள போய் அந்த பெண்கள் கூட வந்து ஸ்விம்மிங் பூல்ல இறங்குறாரு. அந்த ரணகலத்திலயும் எவ்வளவு ஒரு குதூகலம் பாருங்க. எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் என் ஃபேஸ்ல எப்பவுமே ஸ்மைல் குறையாது அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே இருக்காரு. டக்குன்னு ஃபேஸ் மாறுது, டக்குன்னு சிரிக்கிறாரு, டக்குன்னு ஃபேஸ் மாறுது. என்னங்க இந்த பர்சனை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. எனக்கும் புரிஞ்சிக்க முடியலங்க. ஆனா இவர் விளையாடுறதுனாலதான் அந்த கேமே நல்லா சுவாரஸ்யமா ஃபயரா இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். இந்த ஹவுஸ் மேட்ஸ் எல்லாமே வந்து சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல ஃபுல்லாவே திருப்பி சண்டை ஆகுது. யாரால பாத்தீங்கன்னா வாட்டர் மெலனால. வாட்டர் மெலன் அப்படியே சும்மா பேச ஆரம்பிச்சாருனாவே அந்த இடம் ஃபுல்லா நல்லா இருக்கிற வீட்டுல சாணியை தூக்கி அடிச்ச மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு சண்டை நடக்கும். ஹவுஸ் மேட்ஸ் எல்லாருமே திருப்பியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்ச உடனே ஒரு மிகப்பெரிய சண்டை வருது. சண்டை வந்த பிறகு அந்த வாட்டர் மெலன் அப்படியே உள்ள ஏஞ்சிக்கிறாரு. ஏஞ்சி, ஹேய் என்னடா நீங்களாம் இந்த பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. நல்லா இருக்கிற வீட்டுல சாணியை கொண்டு அடிச்ச மாதிரி கெமி வராங்க. கெமி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ எப்படி பேசுவ, நீ எப்படி இது பண்ணுவ அப்படின்னு கேக்குறாங்க. நீ என்னத்துக்கு என்ன டேன்னு சொல்ற, நீ என்னத்துக்கு என்ன டேன்னு சொல்ற அப்படின்ற மாதிரி டாக்டர் டி Diwakar சொல்றாரு. நீ வந்து என்ன பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, நீ வந்து என்ன அண்ணன்னு சொல்லணும், எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டிருக்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய சண்டை ஏற்படுது.
ஏய் மச்சான், இல்ல மச்சான், இங்க பாரு, ஒருத்தவங்க நின்னு இங்க பாரு, இங்க பாரு, பாத்தியா?
ஏன் முன்னாடி வந்து நீ பேச வந்தீங்க? இங்க பாருங்க,
அந்த இடத்துல தான் பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அதான் பம்ப் செட். பம்ப் செட்ல இருந்து ஃபுல்லா தண்ணியை விட ஆரம்பிக்கிறாரு. தண்ணியை விட ஆரம்பிச்ச உடனே சொட்ட சொட்டனால இது தாஜ்மஹால் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல தண்ணி ஊத்திட்டே இருக்கு. யாருமே கண்டுக்கவே இல்லை. டக்குன்னு அடடா தண்ணி ஊத்துதே அங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த ட்ரம்மை தள்ளி எல்லாரும் வந்து தண்ணியை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருந்து திருப்பியும் சண்டை திருப்பியும் காலியாகி சைலண்டா ஆகுறாங்க. பிரவீன்காந்த் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி நடுவுல வராரு. நடுவுல வந்து என்ன பண்றாரு, இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, பார்வதிக்கு சப்போர்ட் பண்றாரு. அவங்க கண்ணை பார்த்து சொல்லியிருக்க கூடாதுங்க, அவங்க சின்ன பொண்ணுங்க, அவங்க சின்ன குழந்தை, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற வந்து சுபிக்ஷாவை பார்த்து சொல்லும்போது சுபிக்ஷா கண்கள்ல அப்படியே கண்ணீர் வர்றதை பார்க்கலாம். அப்படியே கண்கள்ல கண்ணீர் வந்த உடனே உடனே ஓடி போய் உள்ள வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க சுபிக்ஷா.
அவனுக்கு புரிஞ்சிருச்சு.
அப்படி அப்படி எடுத்துக்க,
அதையும் வந்து அவங்க என்ன அதை ஒரு மாதிரி மாத்தி விட்டு எனக்கு நேரம் திருப்பி விடுறீங்க.
ஸோ இங்க பார்வதியோட ஃபேஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்மைல், எப்பவுமே ஸ்மைலா தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி பார்வதி ஃபேஸ்ல டிலைட்ஃபுல்லாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் Kamarudin திருப்பியும் சண்டை பண்ணோம் இல்லையா, வாட்டர்மெலன் Diwakar ஐ நான் பொழந்தே ஆகணும்பா, வாட்டர்மெலன் Diwakar ஐ நான் ஒரே பாட்சா பிரிக்கணும்பா அப்படின்ற மாதிரி Kamarudin இருக்காரு. ஸோ Diwakar எங்க இருக்காரு ஏதா இருக்காருன்ற மாதிரி அவர் கலாச்சிட்டே இருக்காரு. டான்ஸ் ஆனாலும் சரி ஒரு மாதிரி மூஞ்ச சொல்லிக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து Kamarudin பண்ணிட்டே இருக்காரு. ஆனா Diwakar க்கு கொஞ்சம் கொஞ்சமா நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக் வருதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா அவரை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க, அவரோட மனநிலை எல்லாரும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் மனசுல குழந்தை இருக்குப்பா, அவர் ஒரு குழந்தை மனநிலை அப்படின்ற மாதிரி நிறைய நெட்டிசன்கள் வந்து கமெண்ட் பண்றாங்க. Diwakar is right, Diwakar is come on, Diwakar can do it அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க. கண்டிப்பா Diwakar வந்து இந்த இதுல சஸ்டைன் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் நாமினேஷன்ல யாரு வெளியே போறாங்க அப்படின்றது இந்த வார எண்டிங்ல கண்டிப்பா தெரிய போது. சேதனா வர போறாரு, எல்லாருக்கும் பெரிய ஆப்பா சிவி வச்சிருப்பாரு. அதுல யார் யாருக்கு எந்தெந்த ஆப்பு அப்படின்னு தெரியல. கண்டிப்பா குறும்படம் போட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு டே 4ல என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பிபி அப்டேட்ல உங்களை சந்திக்கிற முறை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் டென்சில். பை.